ஃப்ரெண்ட்ஸ் மகள் திலகம் எம்ஜிஆரை பற்றி மேஜர் சுந்தர ரஜன் அவர்கள் பேசுவதை கேட்போம் அதனுடைய அறுபதாவது நாடகத்திற்கு எம்ஜிஆர் தலைமை தாங்கினார்கள் அன்று நாடகத்தை முழுக்க உட்கார்ந்து பார்த்தார்கள் நாங்கள் எல்லாரும் நினைத்துக் கொண்டிருந்தோம் எம்ஜிஆர் அவர்கள் வந்துவிட்டு உடனே போய்விடுவார் என்று அவரிடத்திலே இருக்கும் அந்த சிறந்த பழக்கத்தை அன்றுதான் நான் கண்டேன் எந்த நாடகத்திற்கு வருவதாக ஒப்புக்கொண்டாலும் ஏன் எந்த கலை நிகழ்ச்சிக்கு வருவதாக ஒப்புக்கொண்டாலும் பாதியில் போகும் வழக்கம் அவரிடம் இல்லை என்பதை அன்றுதான் தெரிந்து கொண்டேன் இருந்து நாடகத்தை பார்த்துவிட்டு மேடைக்கு வந்து பேசியதோடு மட்டுமல்லாமல் எல்லா நடிகர்களையும் கலைஞர்களையும் அழைத்து தனிப்பட்ட முறையில பாராட்டி விட்டு சென்றார் நீங்கள் மக்கள் திலகத்தை எத்தனை முறை சந்தித்தீர்கள் ஒன்றா இரண்டா குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதுக்கு மேல் இருக்கும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் விவசாயி படத்தில் நான் விவசாயி படத்தில் நான் அவருக்கு தந்தையாக நடித்தேன் நாங்கள் அன்று வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவர் அவர்களை கூப்பிட்டு எம்ஜிஆர் அவர்கள் கேட்டார்கள் நாளைக்கு என்ன காட்சி எடுக்க போகிறாய் என்று நாளைக்கு நீங்கள் கூழ் குடிக்கும் காட்சி எடுக்கப் போகிறோம் என்று தேவர் சொன்னார்கள் கூழ் நான் கொண்டு வந்து விடுகிறேன் தேவரே தேவர் அவர்கள் இருவரும் சிறுவயதிலிருந்து ஒன்றாக பழகியவர்கள் ஒரு உரிமையோடு பேசிக் கொள்வார்கள் சரி எஜமானே சரி தெய்வமே நீ என்ன கொண்டு வந்தாலும் சரிதான் அப்படின்னு தேவர் சொல்லிட்டார் இவர் என்ன கூடு கொண்டு வர போகிறாருன்னு எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருந்தது என் மனசில் மறுநாள் இவ்வளோ உயர ஃப்ளாஸ்க்கு அந்த மாதிரி ஒரு பதினோரு ஃப்ளாஸ்கோ பதினாலு ஃப்ளாஸ்கோ வந்தது கூடுன்னு சொல்லிட்டு பதினாலு ஃப்ளாஸ்க் வந்திருக்கேன் என்னன்னு ஒரு ஆர்வம் வந்தான் அவரையே கேட்டேன் எம்ஜிஆர் அவர்களையே கேட்டேன் என்ன சார் கூடு பதினாலு ஃப்ளாஸ்கில் கொண்டாந்துருக்கீங்கன்னு இருங்க எல்லாம் உங்களும் கொடுப்போம் அப்படின்ட்டார் அந்த கூழ் காட்சி உடனே தேவர் இடத்துல அவர் சொன்னார்கள் எல்லா லைட் பாய்ஸையும் கீழே வர சொல்லும் அங்கே ஒர்க் பண்ணவங்க எல்லாரையும் வர சொல்லிட்டார் வந்த உடனே பார்த்தா பத்து ஃப்ளாஸ்கில் கல்கண்டு பாத்து வெள்ளை விளையர்ன்னு பார்த்தா கூழ் மாதிரி தான் இருக்கும் அதை முதல்ல எல்லாருக்கும் கொடுத்துட்டு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் கூழ் சாப்பிட்ற காட்சியை எடுக்க சொன்னார் ஸோ தான் சாப்பிடுவதற்காக கொண்டு வரவில்லை அந்த கல்கண்டு பாத் படத்திலே பார்த்தால் அது கூழ் மாதிரி தான் இருக்கும் ஆனால் அன்று வேலை செய்த கிட்டத்தட்ட நூறு பேருக்கு கல்கண்டு பாத்து கொடுத்தார் சரி எப்பொழுதும் இப்படி ரொம்ப ரிச்சாக சாப்பிடுவார் போல இருக்குது அப்படின்னு என் மனசு ஒரு ஒப்பீனியன் அதற்கு பிறகு என்று நினைக்கிறேன் நான் ஏன் பிறந்த என் படத்திலே நான் அவரோடு நடித்துக் கொண்டிருந்தேன் நாங்கள் இருவரும் நடித்துக் கொண்டிருக்கும் போதே ஒரு பன்னெண்டு மணிக்கு இயக்குநரை கூப்பிட்டு நாங்கள் இருவரும் சாப்பிடும் காட்சி ஒன்று எடுக்க வேண்டும் என்றார் ஆமன் எடுங்கள் பன்னெண்டரை மணிக்கு இதை எடுத்துருங்க அப்புறம் இந்த தொடர்ந்துக்கலாம் சொன்னார் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து நானும் எம்ஜிஆர் அவரோடு சாப்பிடும் காட்சி எறையை போட்டு பரிமாறினார்கள் பார்த்தால் ஒரு பதினாலு வகை பதார்த்தம் எல்லாமே சைவ சாப்பாடு தான் எனக்கு ஆச்சரியம் சாப்பிட்டு கொண்டே கேட்டேன் தினமும் இப்படி பதினாலு வகை பதார்த்தங்கள் சாப்பிடுவீர்களா ஏனால் ஏற்கனவே கல்கண்டு பார்த்த பார்த்து மறைச்சிருக்கிறேனா தினமும் பதினாலு வகை பதார்த்தங்கள் சாப்பிடுவீர்களா என்று கேட்டேன் அவர் சொன்னது இன்னும் என் மனத்திலே பசு மரத்தாடி போல் விட்டது எனக்கு இப்படியும் சாப்பிட தெரியும் வெறும் கூடு குடிக்கவும் தெரியும் மேஜர் என்னுடைய தாயார் என்னை அப்படி பழக்கி இருக்கிறார்கள் எந்த ஒரு சாப்பாட்டுக்கும் நான் தயார் என்று சொன்னார் ஆச்சரியப்பட்டு போனேன் வெறும் சுட்ட அப்பளமும் பத்த குழம்பு இருந்தாலும் போதும் எனக்கு சாப்பிட தெரியும் வெறும் கூழ் குடித்து கொண்டு இருக்க முடியும் பல நாட்கள் எதுவுமே சாப்பிடாமல் வயிற்றில் ஈர துணியை போட்டு படுத்துக்கொண்டும் எனக்கு வழக்கம் என்று சொன்னார்கள் இது இப்படி மறக்க முடியாத சந்தர்ப்பங்களை துணிவு இருக்கின்றன எனக்கு அதிர்ச்சி தரக்கூடிய வகையிலே காதல் வாகனம் என்று நினைக்கிறேன் தேவரன் காலத்திலே நான் அவருக்கு தந்தையாக நடித்தேன் அவரை கைது செய்து கொண்டு போய் கொண்டிருப்பார்கள் ரிஹர்சல் எல்லாம் ஒத்திகை எல்லாம் முடிந்து விட்டது ஆக்சுவல் டேக்ல என்ன பண்ணார்னா டபார்னு காலை தொட்டு கும்பிட்டார் அப்பாவை மகன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு கைது செய்யப்பட்டு போவதாக நான் எதிர்பார்க்காமல் எம்ஜிஆர் காலில் விழுந்து விட்டார் என்று அதிர்ச்சி அடைந்து பின் பின் அடைந்து விட்டேன் டேக்கில் பிறகு சிரித்து சொன்னார் நடிகன் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் நான் நடிக்கும்பொழுது திடீர் என்று செய்தால் அதை நீ எதிர்பார்த்திருக்க வேண்டும் ஒரு மகன் தகப்பனை காலை தொட்டு கும்பிடுவது தவறில்லை ஏன் நீ சுந்தரராஜனாகவும் என்னை எம்ஜிஆர் நினைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் நடிகனாக அவர் எனக்கு செய்த உதவிகள் என்று போனால் அப்பொழுது நான் நிறைய நாடகங்கள் எடுத்துக்கொண்டிருந்தேன் எம்ஜிஆர் ஷூட்டிங்கோ சிவாஜி ஷூட்டிங்கோ இருந்த பிரச்சனை என்னவென்றால் அஞ்சு மணிக்கு முன்னாடி நான் அஞ்சு மணிக்கு நாடகத்துக்கு போவேன் சொன்னால் டைரக்டரோ அல்லது ப்ரொடக்ஷன் மேனேஜரோ ப்ரொடியூசரோ அதை நாங்கள் அவரிடத்துக்கு சொல்ல முடியாது என்று சொல்லிவிடுவார்கள் நாடகம் ஆறரை மணிக்கு ஆரம்பிக்க வேண்டும் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கும் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது நான் போக வேண்டும் போக வேண்டும் என்று திருமுகம் அவர்களை இயக்கினார் என்று நினைக்கிறேன் கொண்டே இருக்கிறேன் அவர் அது போய் எம்ஜிஆரிடம் சொல்ல மாட்டேன் என்கிறார் எம்ஜிஆரை உட்கார வைத்து உன் ஷாட் எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கார் திருமுகம் கடைசியில் நான் நேர மக்கள் தினகத்தில் போய் சார் என்று எனக்கு நாடகம் இருக்கிறது நான் சீக்கிரம் போக வேண்டும் என்று சொன்னது தான் தாமதம் திருமுகத்தை கூப்பிட்டார் நாடகத்தை பற்றி உனக்கு நாடகத்தை பற்றி உனக்கு என்னையா தெரியும் நாடகம்ன்றது ரொம்ப முக்கியம் பப்ளிக்கை நேராக பார்க்குற சமாச்சாரம் முதல்ல மே மேஜர் ஷாட்டலாகிடு கூடவே இருந்து என்னுடைய படப்பிடி அவர் சம்பந்தப்பட்டது என் சம்பந்தப்பட்டதெல்லாம் எடுத்துவிட்டு நீங்கள் போங்கள் என்று ஐந்து மணிக்கு அனுப்பினார் நாடகம் என்று எனக்கு நான் நான் மட்டுமல்ல எந்த கலைஞர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் என்று சொல்லப்படும் நடிகர் வந்து கூட அன்னையே இன்னைக்கு எனக்கு நாடகம் இருக்கிறது நான் போகணும்னு சொன்னால் முதலில் அந்த நடிகனை நாடகம் விட்டு தான் வறுவேலி பார்ப்பார் அது நாடகத்திலே அவர் கொண்ட ஈடுபாடு அவர் பட்ட கஷ்டம் அவருக்கு நிலவிருக்கிறது அப்படி நடிகராக சில நேரங்களிலே நீங்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று கூட கேட்பார் நான் சிகரெட் பிடிப்பேன் அதை சொல்வார் உங்கள் உடல்நலம் கெட்டுவிடும் நீ சிகரெட் பிடித்து எனக்கு மரியாதை குறைவில்லை நினைக்காதே உன் உடல்நலம் குறையக்கூடாது அதற்காக அதை எல்லாம் விட்டுவிட முயற்சி என்று கூட எனக்கு அட்வைஸ் செய்திருக்கிறார் முதல்வராக ஆன பிறகு நாங்கள் நடிகர் சங்க கட்டடம் எழுப்ப வேண்டும் என்று தீர்மானித்து அரசு உதவியை எதிர்பார்த்தோம் அரசு எங்களுக்கு ஏதாவது பணம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் போய் கேட்டோம் நானும் வி கேஆரம் தான் போய் பார்ப்போம் அப்பொழுது ஏதாவது முன்னால் இந்த மாதிரி நடந்தது இருந்தால் சொல்லு நான் கொடுக்கிறேன் திடீரென்று நான் கொடுக்க முடியாது ஏனென்றால் அரசிலே நிதி செயலாளர் இருக்கிறார் அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார் என்று சொன்னார் அப்பொழுது ஆந்திரா கவர்மெண்டில் ஏதோ கொடுத்தார்கள் என்று கேள்விப்பட்டு நான் அதை போய் சொன்னேன் உடனே கூப்பிட்டு போயிட்டுவிட்டு அப்போது அந்த செயலாளர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி நிதி செயலாளர்ன்றது கரெக்டாக இல்லையான்னு எனக்கு தெரியாது ஃபைனான்ஸ் செக்ரட்டரி சொன்னார் இப்படி ஒன்று செய்து விட்டோம் என்றால் அது ஒரு செட்டப் முன் இருக்கும் எல்லோரும் கேட்பார்கள் என்று என்று அவர் அவருடைய தெரிவித்த பொழுது இதை எப்படி செய்யலாம் சொல்லுங்கள் ஆனால் நடிகர் சங்கத்திற்கு உதவ வேண்டும் என்று நான் இந்த மாதிரி அங்கு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அந்த கலை மூலம் வந்த பணத்திலே பத்து சதவீதத்தை அந்த நடிகர் சங்கத்துக்கு தெலுங்கு நடிகர் சங்கத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் அதே போன்று இங்கு ரெண்டு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி தமிழ் நாங்கள் திருநெல்வேலி மதுரை சேலம் கோயம்புத்தூர் சென்னை அஞ்சு ஊர்களிலே செய்து ரெண்டு கோடி ரூபாய் நாங்கள் வசூல் செய்தோம் அந்த வசூலிலே இருபது லட்சம் ரூபாய்க்கு முதலிலே ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டு பிறகு கொடுத்தார்கள் இது மறக்க முடியாத சம்பவம் இப்படி முதல்வராக பல பல விஷயங்கள் நான் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் கேட்டார்கள் சர்க்கார் டெபாசிட் பேங்கில் எங்களுக்கு கடன் கொடுத்திருந்தார்கள் அந்த பேங்கில் நீங்கள் எம் மக்கள் தினத்திடம் சொல்லி முதல்வரிடம் சொல்லி எங்களுக்கு எங்கள் பேங்க்கு ஒரு டெபாசிட் கவர்மெண்ட் டெபாசிட் வாங்கி கொடுங்கன்னு சொன்னார் நான் போய் சொன்னேன் அவர் பல பேருக்கு நடுவில் பொழுது இப்படி கொடுத்தால் அது கௌரவமாக இருக்கும் நமது சங்கத்துக்கு கடன் கொடுத்துருக்கிறார் என்று சொன்னேன் அடுத்தார் போல் ஒரு நாலு நாள் கழித்து ஏதோ ஒரு கல்யாணத்தில் எனக்கு பின்னால் உட்கார்ந்து கொண்டிருந்தார் என் முதுகில எழுதினார் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் போட்டுவிட்டேன் என்று எழுதினார் எனக்கு சந்தோஷமாக குதிக்க வேண்டும் என்று போல் இருந்தது ஆனால் ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை அப்படி நடிகராக மட்டுமல்லாமல் மனிதனாகவும் பல முறையில் எனக்கு நான் சங்கராபரணம் படத்தை நானும் மனோரமாக அவர்களும் வாங்கி இங்கே ரிலீஸ் செய்தோம் சங்கராபரணம் படத்தை அவர் பார்க்க வேண்டும் என்று அழைத்து தனியாக போட்டு காண்பித்தேன் பார்த்து விட்டு வெளியே வந்து ஒன்றுமே பேசாமல் வந்து காரில் உட்கார்ந்து விட்டார் நடிகர் சங்கத்தில் என்னை அழைத்தார் பக்கத்தில் போனேன் நடிகர் சங்க கட்டடத்தை காண்பித்து ரத்தன சுருக்கமாக சொன்னார் இதற்கப்புறம் இன்னொரு நல்ல காரியம் நீ என்று அதாவது சங்கத்தை கட்டினதற்கும் எனக்கு பாராட்டு அன்றுதான் தான் கொடுத்தார் சங்கராபரணம் வாங்கினதுக்கும் பாராட்டு கொடுத்தார் ஒரே கல்லில் ரெண்டு மாங்க அடித்தார் ரத்தன சுருக்கமாக பாராட்டினார் இப்படி எத்தனையோ விஷயங்களை என்னால் சொல்ல முடியும் மனித நேயத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காலமான பொழுது எனக்கு நடிகர் சின்ன செயலாளர் பண்ணுற முறையிலே நான் ஏதோ நண்பர் விட்டு கல்யாணத்திலே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் ஒரு சத்திரத்தில் கல்யாண சத்திரத்தில் மத்தியானம் ஒரு மணிக்கு திடீரென்று ஃபோன் முதல்வர் கூப்பிடுகிறார் என்று கையோடு அப்படியே எச்சக்கையோடு ஓடியாந்து ஃபோன் எடுத்து பேசினேன் இந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் சம்மதிச்சிட்டாங்க கண்ணதாசன் உடலை கொண்டு வந்து சங்கத்திலே வைக்க வேண்டும் வேண்டிய மரியாதைகள் செய்ய வேண்டும் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார் நான் சிவாஜி அவரிடம் சென்று அனுமதி பெற்று அப்படி கொண்டு வந்து வைத்து விட்டோம் பிறகு மறுநாள் காலையில் உடலை மயானத்திற்கு எடுத்து செல்ல ஊர்வலமாக எடுத்து செல்ல முயன்ற பொழுது எம்ஜிஆர் அவர்கள் வரப்போகிறார்களா இல்லையா என்று தெரியாத சூழ்நிலையில் இருந்தோம் நாங்கள் ஒரு ட்ரக் ஏற்பாடு செய்து அதில் நாங்களாக ஒரு ஒரு அலங்கார ஏற்பாடு செய்து அதில் கட்டி உடலை ஏற்றி விட்டோம் அந்த நேரத்தில் மக்கள் தலைவர் அவர்கள் வந்து சேர்ந்தார்கள் என்னை கூப்பிட்டு கேட்டார் இவளை இவர் எவ்வளவு பெரிய கவிஞர் இவர் இப்படி வெளியிலிருந்து பார்த்தால் தெரியாத அளவுக்கு கட்டி இது நியாயமா என்று ஏதோ நான் குற்றம் செய்து விட்ட மாதிரி சொல்லிவிட்டு பூராத்தியம் எல்லா கட்டையும் அவுக்குச் சொல்லி மறுபடியும் அந்த அலங்காரங்களை மாற்றி வெளியே எங்கிருந்து பார்த்தாலும் கண்ணதாசன் உடல் தெரிகிற அளவுக்கு அதை கட்டி எடுத்து செல்ல எங்களை பணித்தார் அது மட்டுமல்ல சுடுகாடு வரை அவரும் தம்பி அவர்கள் சிவாஜி அவர்களை அழைத்துவார் சொல்லி சிவாஜி அவர்களிடத்தில் சிவாஜி சொல்கிறார் எனக்கு உடம்பு சரியில்லை அதனால் நடக்க முடியாது முடியாதுட்டால் பரவாயில்லை வா நடந்து வா என்று சொல்லி இருவருமே நடந்து சுடுகாட்டு வரைக்கும் வந்து இறுதி வரை இறந்தார்கள் இருந்தார்கள் அங்கே மறக்க முடியாது நான் அப்பொழுது சிவாஜி எம்ஜிஆர் அவர்களை கேட்டேன் சங்கத்தில் இதற்கெல்லாம் செலவிற்கு பணம் இல்லை நான் எந்த கணக்கில் எழுதுவது நாளை கமிட்டியிலே கேட்பார்கள் என்று கரெக்டாக வவுச்சர்லாம் வச்சுருக்கீங்களே நீங்கள் அப்புறம் ஃபோன் பண்ணுங்கள் ஃபோன் பண்ணி இன்று வரை உலகத்திற்கே தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன் எவ்வளவு என்று கே பி சுந்தராபால் அவர்கள் மரணத்திற்கும் கண்ணதாசன் மரணத்திற்கும் செலவழித்தது சங்கத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாய் பணம் அதை நான் சொன்ன உடனே மறுநாளே செக் போட்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அந்த செக் சங்கத்திற்கு வந்து சேர்ந்தது நான் மறக்கவே முடியாது அந்த ஐயாயிரம் ரூபாய் அப்படி கொடுத்தார் அதே போன்று ஒரு நாள் இரவு மூணு மணிக்கு என்னை எழுப்பினார்கள் எம்ஜிஆர் அவர்களின் போன் வந்திருக்கிறது என்று என்ன சார் என்று கேட்டேன் விடிஎல்எஸ்பி என்று ஒரு தயாரிப்பாளர் ஃபைனான்சர் இருந்தார் அவர் இறந்து விட்டார் என்று சொன்னார் நான் அங்கே ஒரு பெரியவர் உடல்நலம் சரி இல்லாமல் இருந்தார் அவர் தான் இறந்து விட்டாரா வீல் சேர்லே செல்வார் அவரா என்று கேட்டேன் இல்லை சின்னவர் இறந்து விட்டார் என்று சொன்னார் சொல்லி நான் நான் சார் செய்ய வேண்டும் என்றேன் எல்லோரிடத்திலும் சொல்லுங்கள் இப்படி விடிஎல்எஸ்பி இறந்து விட்டார்கள் என்று அது மட்டுமல்ல எப்படி இறந்தார் என்பதை நீங்கள் எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் நிறைய குடிச்சிட்டு மாடிப்படியில் தடுக்கி விழுந்து அடிபட்டு இறந்து விட்டார் என்று சொல்லுங்கள் எல்லா நடிகர்களும் இதை தெரிந்து கொண்டு குடிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் இப்படி மனிதநேயத்தின் பால் மனிதநேயத்தின் காரணத்தால் இதை என்னிடத்தில் சொல்லி எல்லா நடிகர்களுக்கும் சொல்லுங்கள் என்று சொல்வார் நல்லதை அதே மாதிரி ஒரு சீமா என்ற நடிகை ஒரு பத்திரிகையாளருக்கும் அவருக்கும் தகராறு வந்துவிட்டது அந்த பத்திரிகையாளர் சீமா என்னிடத்தில் நேராக வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று என்று கேட்டார் சீமா மறுத்தவுடன் அரெஸ்ட் வாரண்ட் வாங்கி கொடுத்து விட்டார் சீமா அவர்கள் இப்படி மாட்டி கொண்ட உடனே இந்த வீட்டுக்கு இந்த என் வீட்டுக்கு வந்து சீமா வந்து சொன்னார்கள் எனக்கு அரசு வந்து விட்டது மேஜர் உடனே ராத்திரி பதினோரு மணி எம்ஜிஆர் இடத்தில் பேசுகிறேன் மன்னிப்பு தானே கேட்க கேட்க சொல்லுங்கள் மேஜர் அதில் இல்லை இந்த அம்மா அவரை அடித்தது தப்புத்தானே என்று சொல்லி அந்த அம்மா மரியாதையாக போய் மன்னிப்பு கேட்டு வந்தார்கள் இப்படி எந்த சாதாரண விஷயத்தையும் இடத்தில் சொல்லலாம் அதற்கு உண்டான பரிகாரத்தையும் சொல்லுவார்கள் தவறு இருந்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டார்கள் அந்த மாதிரி மனிதனையும் உள்ளவர்கள் நான் ஏன் அதிகமாக எம்ஜிஆர் படங்களில் நடிக்கவில்லை என்ற சந்தேகத்திற்கு நான் சொல்லக்கூடிய பதில் இதுதான் எம்ஜிஆருக்கும் எனக்கும் எந்த விதமான வெறுப்பு அல்லது விரோதமோ கிடையாது எம்ஜிஆருடைய கதை கதையமைப்புகளிலே சண்டை போட தெரிந்த நடிகனாக இருக்க வேண்டும் என்னுடைய ஒன்பது பட வாழ்க்கையில் நான் சண்டை போட்டது ஒன்று என்று படங்கள் இருக்கும் அந்த சண்டை போட தெரியாதவன் என்று மக்களிடத்தில் என்னை பற்றி ஒரு அபிப்பிராயம் இருந்தது இவன் அப்பா வேஷம் எப்படி வில்லன் போட்டு சண்டை போடலான்ற மாதிரி ஆக அந்த சூழ்நிலையிலே அவருடைய கதைகள் அவருடைய படங்களிலே எனக்கு தகுந்த கதாபாத்திரங்கள் இருந்தபொழுது கொடுக்க தயங்கியதே இல்லை என்பதை தான் சொல்ல விரும்புகிறேன் ரிக்ஷாக்காரன் படம் குடியிருந்த கோயில் படம் தேடிவந்த லட்சுமி படம் இப்படி தேவர் படங்கள் எல்லாவற்றிலும் நான் கூட நடித்திருக்கிறேன் ஆனால் அந்த பாத்திரம் எனக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும் இன்னும் சொல்லப்போனால் நல்ல நேரம் படத்திலே எம்ஜிஆரை துப்பாக்கியால் நான் திருப்பி துப்பாக்கி பட்டால திருப்பி குத்துவது மாதிரி ஒரு காட்சி என்னை தனியாக செட்டில் ஒரு அறைக்கு அழைத்து சென்றார் நீ எம்ஜிஆர்னு ஏற்கனவே ஒரு தரம் பயந்துருக்கையா நல்லா குத்துவியா அப்படின்னா குத்துற சார் அப்படின்னு நீ இப்போ துப்பாக்கியால் அப்படி குத்தணும் என் வயிற்றுக்கிட்ட வரணும் ஆனால் மயிரழையில் நிறுத்தணும் நீ நிஜமாக குத்திட்டீனா நான் எனக்கு அடிபடும் ஆனால் குத்தாத மாதிரி சரியாக நடிக்கிறன்னா ப படத்தில் எடுபடாதது பத்து தரம் வேகமாக குத்த சொல்லி நான் சரியாக செஞ்ச பிறகு தான் அந்த காட்சியை எடுத்தார் என்னை எனக்கு தகுந்த கதாபாத்திரங்கள் இல்லாமல் தான் அதில் கிடைக்காமல் இருந்ததை தவிர வேறு எந்த விதமான விரோதமோ இதுவோ கிடையாது அப்பொழுது நான் சிவாஜியோட படங்கள் எடுத்துக்கொண்டிருந்தேன் அநேகமாக அதில் எல்லாவற்றிலுமே சிவாஜியோடு ஈக்குவலாக சண்டை போடுற மாதிரி வாய்ப்பன் கை சண்டை இல்லை வாய் சண்டை அந்த மாதிரி இருந்ததால் வாய் சண்டை காரணமாக நான் இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டேன் கை சண்டை தெரியாதவனாக அங்கே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதை தவிர எந்த விதமான மனத்தாங்களோ வெறுப்போ இது எங்களுக்குள் கிடையாது சிவாஜி அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் இருவரோடும் பழகினவன் என்ற முறையிலே நான் சில பொதுக்கூட்டங்களில் கூட பேசியிருக்கிறேன் சொல்ல விரும்புகிறேன் என்னிடத்தில் இது சொன்னது யார் நடிகர் தினம் சிவாஜி கணேசன் அவர்கள் அமெரிக்கா சென்று விட்டு வந்தார் அங்கே சென்று அண்ணனை எம்ஜிஆர் அவர்களை பார்த்து விட்டு வந்து இதே சொன்னார் நாங்கள் இருவரும் சந்தித்தோம் கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடம் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளவில்லை எங்கள் இருவர் கண்ணிலும் கண்ணீர் ஆறாக பெருகி கொண்டிருந்தது பதினைந்து நிமிடம் தான் ஒருவரோடு ஒருவர் பேச ஆரம்பித்தோம் ஆனால் நாங்கள் என்ன பேசிக்கொண்டோம் என்பதை யாரிடத்திலுமே நான் சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டு நான் கேட்டேன் அப்படியானால் ஏன் உங்களுக்குள் இங்கே இப்படி வெறுப்பு இருப்பதாகவும் சண்டை இருப்பதாகவும் மக்கள் பேசிக்கொள்ளுகிறார்களே சார் என்ன விஷயம் முன்பையே சொல்லுங்கள் என்றேன் அப்பொழுது தான் சொன்னார் நான் சிறு வயதிலே சென்னைக்கு வந்து ஒற்றைவாட தேற்ற நாடகத்தில் நடித்து கொண்டு நான் சாப்பிட்டு கொண்டிருந்த இடமே எம்ஜிஆர் வீடு தான் சொன்னார் என்ன சார் சொல்றீங்க ஆமாம் நாடகம் முடிச்சுட்டு நான் அவர்கள் வீட்டில் வந்து இரவில் சாப்பிடுவேன் தாமதமாகவும் நான் நாடகம் முடித்து வருவதற்குள் இதை நான் சொல்லும் வார்த்தைகள் அப்படியே சிவாஜி சொன்னது அம்மே விசப்பு என்று எம்ஜிஆர் அவர்கள் அம்மே விசப்பு என்றால் மலையாளத்திலே அம்மா பசிக்குதுன்னு அர்த்தமா அம்மா பசிக்குதுன்னு சொல்லுவாரா எம்ஜிஆர் இன்னும் சிவாஜி வராமல் இருக்கும் பொழுது அந்த அம்மா சொல்லுமா இருடே கணேச வரட்டும் இருரா கணேசன் வரட்டும் அப்படின்னு சொல்லுமா அந்த அம்மா இவர் வந்த பிறகு சோத்தை கணேசருக்கு சிவாஜிக்கு போட்டுவிட்டு தான் எம்ஜிஆருக்கே போடுவார் என்பது எம்ஜிஆர் சொல்லி நான் தெரிந்து கொள்ளவில்லை சிவாஜி அவர்கள் சொல்லி தெரிந்து கொண்டேன் இப்படிப்பட்ட மனிதராய் என்று அவரை பார்த்து வியந்த பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன ஆனால் உலகத்தில் எந்த மனிதருக்கும் நடக்காத ஒன்று நடந்தது அவருக்கு அவர் உடல்நலம் சரியில்லாத பொழுது அமெரிக்காவுக்கு சென்று செய்த வைத்தியச் செலவு இருக்கிறதே என்னுடைய சிற்றறிவு அறுபது வயது அறிவிலே எந்த ஒரு மகாராஜாவுக்கு கூட அப்படி நடந்ததில்லை அப்படி ஒரு செலவு அரசியல் எதிரிகள் கூட இது எல்லாம் எந்த படம் என்று கேட்க கட்சியில் இருந்த அந்த படத்தை அவர் கொடுத்தார் இப்படி ஒரு பெரிய மனிதர் அவர் மா முதல்வர் அவர் செலவழித்துக் கொண்டிருந்தால் அரசியல் இருந்து செலவழித்துக் கொண்டிருந்தால் அவர் யாரும் கேட்க முடியாது ஆனால் கட்சி படத்திலிருந்து கஜானாவை நிரப்பிவிட்டார் அவர் அப்படி ஒரு மனிதர் எந்த மனிதனும் செய்ய மாட்டார் அவரிடத்தில் இன்னும் நல்ல விஷயங்கள் என்னவென்றால் உதவி செய்தார்கள் என்றால் யாருக்கு உதவி செய்தாலும் அந்த உதவி எதற்காக செய்தாரோ அதற்கு போய் சேர்ந்ததா இல்லையா என்பதை வேவு பார்த்து கண்டுபிடிப்பார் நான் போய் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வேண்டும் கஷ்டம் என்று கேட்டு வாங்கி வந்து அதை நான் வேற ஏதாவது செலவழித்தேன் என்றால் குடும்பத்துக்கு செலவழிக்கவில்லை என்றால் மறுநாளே அழைத்து செவன் டோஸ் கொஞ்சம் கூட யோஜனையும் பண்ண மாட்டேன் நீ வந்து கேட்டது இதுக்காக பொண்டாட்டி கொண்டு கொடுக்கல சோத்து சோறு வாங்கி போடல எதுக்கு அப்படி வந்து கேட்கிறேன் உடனே திட்டி இன்னொரு ஆயிரம் ரூபாயை மனைவி கூப்பிட்டு கையில் கொடுத்தார் அந்த மாதிரி ஒரு மனிதர் இப்படி இதெல்லாம் கூட என்னை அதிசயிக்கு வைத்தது நான் மறக்கவே மாட்டேன் என்று ஏவிஎம் எம் ஸ்டுடியோவில் என் படப்பிடிப்பில் இருக்கிறேன் எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு அவர் இருந்து திரும்பி வருகிறார் என்று அவருக்கு இந்த கண்ணாடி கூண்டு கார் எல்லாம் தயார் செய்து வைத்திருந்தார்கள் அந்த காரிலே மேடை ஏறினால் அவருக்கு என்ன ஆகும் ஏதோ என்று பயந்து அந்த கார் அப்படியே மேடைக்கு போயிட்டு நிற்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள் ஏறே அந்த காரிலே அவர் இது நான் கேள்விதான் பட்டேன் ஏன்னால் அவர் வந்து மேடைக்கு வந்து அரை மணி நேரத்திற்குள் ஸ்டூடியோங்க நாங்கள் படப்பிடிப்பை நிறுத்தி இதைத்தான் பேசிக் கொண்டிருக்கோம் எம்ஜிஆர் திரும்ப நடமாட மாட்டாராமே எம்ஜிஆர் திரும்ப பேச முடியாதாமே என்று ஸ்டூடியோவில்லாம் பேசிக் கொண்டிருந்த பொழுது இதை சொன்னார்கள் இறங்கி இவர் கண்ணாடியை வேண்டாம் கூண்டு வேண்டாம் என்று ஒரு சாதாரண காரில ஏறிக்கொண்டு கண்ணாடியை இறக்கி அந்த கார் கண்ணாடியும் இறக்கிக் கொண்டு வழியெல்லாம் கையை ஆட்டி கொண்டு வந்து அந்த மேடையில் கார் ஏற்ற போது நிறுத்து என்று சொல்லி இறங்கி வழக்கம் போல எல்லா வேகத்தோடும் கிடுகிடு என்று ஏறி வந்து மக்களை பார்த்து பார்த்து கையசைத்திருக்கிறார் ஆனால் உண்மையிலேயே வைத்திய நிபுணர்கள் அவர்கள் சொல்லி அனுப்பித்தது இது எதையும் செய்யக்கூடாது என்று ஆனால் செய்து காட்டார் இப்படி ஒரு மனிதராக என்று பார்த்து நான் பேசிருக்கிறேன் இறை நம்பிக்கை இல்லாதவன் அங்க பிரதனம் செய்து ரோடிலே உருண்டு வந்ததை நான் பார்த்தேன் எப்படியாவது எம்ஜிஆர் பழக்க வேண்டும் என்றது இதை மக்கள் திலகம் அமெரிக்காவின் புருக்ளின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது ஏராளமான ரசிகர்கள் கோயில்களில் வழிபாட்டு செய்தனர் மக்கள் தலக திரைப்பட பாடல்களை கோயில்களில் ஒளிபரப்ப செய்தது இதுவே முதல் முறை வரலாற்று நிகழ்வாகும்